நேயர்கள் அனைவருக்கும், நமது சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும், தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட அனைத்து மக்களுக்கும் எங்களது அம்மா என் தெய்வம் சேனலின் சார்பாகவும், வீடு வாசல் கோலம் சேனலின் சார்பாகவும், வெள்ளக்கட்டி செல்லம் சேனலின் சார்பாகவும் எங்களது இதயம் கனிந்த யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களின் அனைத்து விருப்பங்களும் கோரிக்கைகளும் நிறைவேற்றிட எல்லாம் இறைவனை உங்களோடு இருந்து நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம வேப்பம்பூவை பார்க்குறோம் நம்மளுடைய. யுகாதி திருநாள் கொண்டாடப்படும் அனைத்து இல்லங்களிலும் இன்று சமையலில் இடம்பெறக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் இந்த வேப்பம்பூ நண்பர்களே. இந்த வேப்பம்பூவை கசப்பு தன்மையுடையது. அறுசுவையில் உண்டான கசப்பிற்காக இந்த வேப்பம்பூ பயன்படுத்தப்படுகிறது. இந்த வேப்பம்பூவை பயன்படுத்தி பச்சடியாக செய்து இறைவனுக்கு படைத்து அனைவரும் உண்பார்கள் நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.